அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஊர்களிலே இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள், ஊர்களிலே இருக்கக்கூடிய ஊர் தலைவர்கள், பள்ளி நிர்வாகிகள், சங்கத்திலே இருக்கக்கூடிய சங்க தலைவர்கள், ஏனைய பொறுப்புகளிலே இருக்கக்கூடிய பொறுப்புதாரிகளிடம், ஊர்வாசிகளிடம் பணிவான ஒரு வேண்டுகோளை விடுத்துக் கொள்கிறேன். என்னவென்றால், உங்களுடைய ஊர்களிலே இருக்கக்கூடிய போதை வியாபாரத்தை ஒழிப்பதற்காக அனைவர்களும் ஒன்று சேருங்கள். சீரழிந்து கொண்டிருக்கும் எங்கள் சமுதாயம் ஒரு நாளும் சீர்குலைந்து போய்விடக் கூடாது. அது எப்பவுமே சீரானதாகவே இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்கிறேன். இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள் என்று சொல்லுவோம். இன்றைய இளைஞர்களை எதிர்காலத்தில் தலைவர்களாக ஆகவிடாமல் சமுதாயத்தில் தலை குனிய வைக்கிறார்கள் இந்த போதை வியாபாரிகள். ஒரு இளைஞனை நம்பி, இளைஞனினுடைய சம்பாத்தியத்தை நம்பி, இளைஞனினுடைய எதிர்காலத்தை நம்பி வாழக்கூடிய பல ஆயிரம் குடும்பங்களினுடைய கனவை, ஆசையை, எதிர்பார்ப்பை குழி தோண்டி புதைத்து விடுகிறார்கள் இந்த போதை வியாபாரிகள். பெய்யும் மழைக்கு நனைந்து, அடிக்கும் வெயிலுக்கு காய்ந்து, பல ஏச்சுக்கள் பேச்சுக்களை எல்லாம் சுமந்து கஷ்டப்பட்டு தன்னுடைய இரத்தத்தை வியர்வைகளாய் அர்ப்பணித்து பல தியாகங்களை, பல வேதனைகளை, பல நோவினைகளை எல்லாம் சுமந்து கஷ்டப்பட்டு குடும்பத்திற்கு சம்பாதித்து ஒரு பிள்ளையை வளர்த்தெடுக்கிறார்கள்.
பெல்
பல நம்பிக்கைகளுடன் கஷ்டங்களையும் அத்தனை தியாகங்களையும் அத்தனை எதிர்பார்ப்புகளையும் மண்ணோடு மண்ணாக்கி போடுகிறார்கள் இந்த போதை வியாபாரிகள்.
அத்தனை
இஸ்லாத்தில் அனுமதிக்காத ஹராமான இந்த போதை வியாபாரத்தை செய்து அந்த போதை வியாபாரத்தின் மூலம் வரக்கூடிய வருமானத்தை எந்த விதமான தப்புக்களும் தவறுகளும் செய்யாத, யாருக்கும் அநியாயம் நினைக்காத உங்கள் பிள்ளைகளுக்கும் மனைவியர்களுக்கும் அந்த ஹராமான சம்பாத்தியத்தை எதற்காக வேண்டி உண்ண கொடுக்கிறீர்கள் என்பதை சற்று சிந்தனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள்.
உங்கள்.
ஊர்களிலே இருக்கக்கூடிய போதை வியாபாரிகள் யார் என்பதை நீங்கள் தெரிந்தால் உங்களுடைய ஊர்களிலே இருக்கக்கூடிய ஊர் தலைவர்கள், ஊரிலே இருக்கக்கூடிய முக்கியமானவர்களிடம் சொல்லி முதலாவதாக இவர்களினுடைய போதை வியாபாரத்தை அடியோடு அழிப்பதற்கு நீங்கள் உதவியாக இருந்து கொள்ளுங்கள்.